Pramila Srinivasan. Okay, அவங்களுடைய கேள்வி, எல்லா உயிர்களுக்கும் வந்து பசி, தாகம், தேவைகள், உணர்வுகள் அப்படின்றது இருக்கு. ஏன் வந்து எப்போ பார்த்தாலும் மீ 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 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த எனக்கு வேணும், எனக்கு வேணும், எனக்கு வேணும்னு சொல்லி மனிதன் மட்டும் இவ்வளவு ஒரு சுயநலவாதியாக இருக்கின்றான் அப்படின்னு கேட்குறாங்க. Selfishness is predominant in people. அதாவது இந்த செல்ஃபிஷ்னஸ், அதாவது பேராசை அப்படிங்கிறது வந்து ஏன் மனிதனுக்குள் இவ்வளவு ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. If it is possible to teach people kindness and love, how to do it? It is when one communicates with other. எப்படி கம்யூனிகேட் பண்ணுறது கேட்குறாங்க. அதாவது it's very simple. I am not loved அப்படின்ற ஒரு நம்பிக்கை, I am not recognised அப்படின்ற ஒரு நம்பிக்கை, I am not enough, நான் போதுமானவன் இல்லை அப்படின்ற நம்பிக்கைகள், இதெல்லாம் என்ன பண்ணுன்னு சொன்னால் அவனுக்குள்ள ஒரு எம்டினஸ் கிரியேட் பண்ணிடும். ஒன் மொமெண்ட், அவனுக்குள்ள ஒரு எம்டினஸ் கிரியேட் பண்ணும். இந்த வெற்றிடம் தான் வந்து என்ன பண்ணுதுன்னா, இப்போ ஒரு அரசியல்வாதி இருக்காரு, எத்தனை கோடி சம்பாரிச்சாலும் அவருக்கு போத மாட்டேங்குது. ஏன்? அவருக்கு பணம் இல்லையா? இருக்கே. ஆயிரக்கணக்கான கோடிகள் வந்து ஊழல் செய்கிறாரு, பின்னும் ஏன் வேணும் வேணும் வேணும்னு சொல்றாரு? He believes he is not enough. அப்போ ஒருவன் கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, I am not enough அப்படின்னு நம்புற இந்த நம்பிக்கைகள் தான் வந்து என்னன்னா அவனுக்குள்ள செல்ஃபிஷாக மாத்துது எனக்கு அப்படின்னு. மனிதனுடைய இயல்பே என்னன்னு சொன்னா, தனக்கெதை சரின்னு நம்புறானோ, தனக்கெதை நன்மைன்னு நம்புறானோ, தனக்கெதை உண்மைன்னு நம்புறானோ அதை மட்டும் செய்வான். அதுல ரெண்டாவது லைன் பாருங்க, தனக்கெது நன்மை, தனக்கெது நன்மைன்னு நினைக்கிறானோ அதை கட்டாயம் செய்வான். அப்போ அவன் வந்து தன்னோட முழுமையில் இல்லாம தன்னுடைய லோவர் ஸ்டேட்ஸ்ல இருந்தான்னா, அவனோட மன வளமை அப்படிங்கிறது எதிர்மறையா இருந்தது அப்படின்னு சொன்னா, தன்னால் முடியாது, தனக்குரிய சுபிஷத்தை தன்னாலே ஈர்த்து கொள்ள முடியும்ன்ற நம்பிக்கை அவனுக்குள்ள இல்லைன்னா, அடுத்த இருந்து புடுங்கி தான் சம்பாதிக்க முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை அவனுக்குள்ள இருந்ததுன்னா, அவன் திருடுவதில் தான் அவனுக்கு இன்பம் கிடைக்கும், திருடுவதில் தான் ஒரு நிறைவு கிடைப்பது போல ஒரு கூட அனுபவத்தை உருவாக்கிக்குவான், திருடி தான் சம்பாதிப்பான். அப்போ அவனுக்கு என்னன்னு தெரியுங்களா, தன்னுடைய அதாவது தனக்குள்ள இருக்கக்கூடிய அந்த எம்டினஸ், எனக்கு இன்னும் போதவில்லை, I'm not enough அப்படிங்கிறது வந்து என்னன்னா, மற்றவர்களுடைய உணர்வையோ மற்றவர்களுடைய தேவையோ மற்றவர்கள் மேல் அன்பு செலுத்துவது அப்படிங்கிறதெல்லாம் வந்து அந்த கணத்துல வந்து அவனுக்கு பிளாங்க் அவுட் ஆயிடும். தனக்கு என்ன வேணுமோ அதை மட்டும்தான் செய்வான். இப்போ ஒன்றும் இல்லை, எத்தனையோ பெண்கள் பாலியல் பலாத்காரம் செய்யப்படுறாங்க. அந்த பொண்ணு வந்து வேண்டாம்னு சொல்லி கெஞ்சியும் அவன் எப்படி அங்க மிருகமாகறான் அந்த கணத்துல? தனக்கு அது நன்மைன்னு நம்புறான், அந்த இன்பம் எனக்கு வேணும்னு நினைக்கிறான், அப்பதான் நான் பூர்த்தி அடைய முடியும்னு நினைக்கிறான். அப்போ இது எப்படி டீச் பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, it's very simple.
We need to help them to discover their true selves. அவங்களுக்குள்ளேயே இறை வழிகாட்டுதல் என்பது நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றது. ஆனால் அவர்கள் வளர்ந்த விதம், வளர்ந்த சூழல், சமூக நம்பிக்கை இதெல்லாம் என்ன பண்ணுதுன்னா, அவனோட பர்சனாலிட்டி எப்படி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுதுன்னா, நான் எப்படியாவது சம்பாதிச்சிடணும், இல்லைன்னா என் தேவைக்கு அதிகமாக இவ்வளவு இருந்தால் தான் நான் வந்து சந்தோஷமா வாழ முடியும், சமூகத்தில் எனக்கு அங்கீகாரம் கிடைக்கும்னு பல நம்பிக்கைகள் அவனை வந்து என்னன்னு சொன்னா, அவனுடைய சொந்த இறை வழிகாட்டுதலையே அவன் புரிந்து கொள்ளாத வண்ணம் அவனை வந்து திசை மாத்திட்டு இருக்கு. அதனாலதான் இவ்வளவு செல்ஃபிஷாக இருக்கிறான். அந்த செல்ஃபிஷ்னஸ் அப்படிங்கிறது வந்து என்னன்னு சொன்னா, அவனுக்குள்ள வந்து இன்னும் போதவில்லை, I'm not enough, நான் இன்னும் நிறைவடையவில்லைன்ற ஆழமான நம்பிக்கை தான் அவனுக்குள்ள உருவாக்குது. அப்போ அவனோட செயல்கள் எல்லாமே என்னன்னு பார்த்தீங்கன்னா செல்ஃப் சென்டர்டாக இருக்கும். இதுவே பாசிட்டிவ் நேச்சராக இருக்கான் அப்படின்னு சொன்னா, தனக்குரிய சக்தியை பயன்படுத்தி தன்னால் தனக்குரிய சுபிஷத்தை ஈர்த்து கொள்ள முடியும். தனக்கு உண்மையிலேயே எது தேவை, what is my true need, what do I want and what do I truly need அப்படின்ற வித்தியாசம் அவனுக்கு தெரியும். அவன் எந்த உயிர்களையும் யாரையுமே நம்ம வந்து தண்டிச்சோ இல்லது துன்புறுத்தியோ நம்ம சம்பாதிக்க வேண்டும். இன்னொருத்தருடைய உணர்வுகளை மிதிச்சு நம்ம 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 பொருள் நம்ம சந்தோஷத்தை உருவாக்கிக்க வேண்டும்ன்ற நம்பிக்கை அவனுக்கு இருக்காது. ஏன்னா அவன் மன வளமையில் இருக்கான். அப்போ இதுக்கு என்ன பண்ணலாம்? மனதின் அடிப்படை கட்டமைப்பை புரிந்து கொள். அதாவது ஒரு மனிதன் தன்வயப்படும் போது மட்டும்தான் இது சாத்தியம். நீங்க மெய்மறந்து ஒரு குருவுக்கு சிஷ்யனா இருந்தாலும் கூட, ஒரு மெய்மறந்து ஒரு நீங்க ஒரு தெய்வத்திற்கு ஒரு இதாக இருந்தால் ஊழியம் செய்தாலும் கூட, நீங்கள் உங்கள் வயப்படும் போது மட்டும்தான், உங்களோட இறை வழிகாட்டுதல் உங்களுக்கு வந்து இன்ஸ்பிரேஷன்ஸை உணர்த்தும் போது மட்டும்தான் ஒரு மனிதன் இதாக முடியும். அதனால தான் தெளிவின் வழியில தொடர்ந்து சொல்றேன், உங்கள் ஆர்வம் எதுவோ உற்சாகம் எதுவோ அதற்கு செயல் வடிவம் தாருங்கள். அப்போதான் வந்து உங்களுடைய கிரியேட்டிவ் எக்ஸ்பிரஷன்ஸ்ன்றது வெளியில் வரும். கிரியேட்டிவ் எக்ஸ்பிரஷன்ஸ் வெளியில் வரும் பொழுதுதான் அவனால் தான் யார், தன்னோட திறமை என்ன, தன்னால் என்ன முடியும், தனக்கு என்ன வரும், தனக்கு என்ன தெரியுன்ற இந்த டெஃபினிஷன்ஸ்க்கு அவனுக்கு வந்து அந்த கேள்விகளை அவனுக்கு ஆன்சர் கிடைக்கும். அந்த கேள்விகளுக்கு அவனுக்கு ஆன்சர் கிடைக்கும் போது பிறரை அபகரித்து அவன் பொருள் சம்பாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு மியூசிக்கில் இன்ட்ரெஸ்ட்டு, உங்களுக்கு மியூசிக் வந்து கண்ணை மூடினீங்கன்னா உங்களுக்கு ராகம் வருது, நீங்கள் ஏன் போய் இன்னொருத்தர் அடிச்சு பிடிங்கி சம்பாதிக்கணும்? ஸோ இந்த மன வளமை இன்க்ரீஸ் பண்ணும்போது மட்டும்தான் மனிதன் வந்து அந்த விழிப்புணர்வை அடைய முடியும். இங்கே இருக்கக்கூடிய எல்லாமே என்னன்னு சொன்னால், அவனுக்கு வந்து ஆன்மீகம் போதிக்கப்படும் விதம் கூட என்னன்னு சொன்னால், திருடிட்டு ஊழல் பண்ணிட்டு போறவனுக்கு தான் கோயிலில் முதல் மரியாதை கிடைக்குது இல்லைங்களா? சர்ச்சு ஃபாதர் என்ன சொல்றாரோ அந்த கட்சிக்கு தான் மக்கள் போடுறாங்க, ஜமாத்தில் என்ன சொல்றாங்களோ அந்த கட்சி தான் ஓட்டு போடுறாங்க. இப்படி மக்கள் தன் வயப்படவே இல்லை. மக்கள் தன் வயப்படும் போது இந்த நிலை மாறிடும். சரிங்களா?